இந்த வாக்கு திருட்டு தொடர்பாக இப்போ பீகாருக்கு வந்து சிஎம் போயிருந்தது, ராகுல் காந்தியோட அந்த விழிப்புணர்வு பேரணி.
இல்லை இல்லை, இது வந்து இதுக்கு ஒரு வழி தான் இருக்கு. ஏன்னா நீங்க மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு வருவது தான் 100க்கு 90 விழுக்காடு நேர்மையாக வாக்குப்பதிவு நடக்க வாய்ப்பு இருக்கு. 100க்கு முழுமையாக நான் சொல்ல மாட்டேன், இருக்கிறதுல கொஞ்சம் நேர்மை. congress எதுக்குது, திமுக எதிர்க்குது, சரி. அந்த வாக்கு எந்திரத்தை ஏன் நீங்க எதுக்கல? உலகத்துல எந்தெந்த நாடு வாக்கு எந்திரத்தை வச்சிருக்குன்னு பார்ப்போம். நான் எந்தெந்த நாடு, பங்களாதேஷ் வச்சிருந்துச்சு, இந்தியா வச்சிருந்துச்சு, நைஜீரியா வச்சிருந்துச்சு. பங்களாதேஷ் அண்மையில கடந்த தேர்தலிருந்து விட்டுருச்சு. இப்போ இந்தியா மட்டும்தான் அதை பெரிய ஊழல்ல பெருத்த நாடுகள், இந்த நாடுகள் இது மட்டும்தான் கட்டி பிடிச்சிட்டு அழுகுது. உலகத்தில் எந்த நாடு வச்சிருக்கு? எல்லா நாட்டையும் முன்மாதிரி சொல்றீங்க, இதை ஏன் நீங்க இன்னும் வச்சு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறீங்க? இப்ப congress ஆட்சி காலத்துல மட்டும் வாக்குப்பதிவு நேர்மையா நடந்துச்சுன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா? சரி, நீங்க கொளத்தூர்ல 9500 ஓட்டுக்கு மேல கள்ள பதிவு இதுலதான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னு வட இந்தியாவில் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு ஐயா ஸ்டாலின், அதுக்கு அவர் பதில் என்ன? அதையும் நீங்க ஊடகவியலாளர் கேட்க மறுக்கிறீங்க. மொத்தமாவே இதுல மாறுதல் வேணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பீகாருக்கு போறதுனால அது ஒளிஞ்சிருமா என்ன? இது ஒரு அரசியல். தம்பி சொல்ற மாதிரி இது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் அது இல்லை. மக்கள் அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு அதிகாரம் வரணும்னா மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கே போயிடுவோம். நம்ம அமெரிக்காவோட அமெரிக்கா ஒரு வளர்ந்து விட்ட நாடு தானே, அது வாக்குச்சீட்டுல தானே இருக்கு. ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள், இல்லை பிரிட்டன் எல்லாம் வாக்குச்சீட்டுல தான் இருக்கு. அந்த முறைக்கு ஏன் நம்ம போகக்கூடாது? இப்போ அதுல இது சும்மா போயிட்டு இருக்காது. அதை எங்க ஐயா அன்புமணி சொல்ற கருத்தை நான் ரொம்ப முழுமையா 100க்கு 100 விழுக்காடு வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். ஏன்னா அது புத்தன் பிறந்த பூமி. அங்க வந்து periyar பிறக்கல, உங்க periyar பிறக்கல. அந்த இடத்துல அவர் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாரு சமூக நீதிக்காக. நிதிஷ்குமார் பெரியாரை பேசிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு சமூக நீதி காத்த மண்ணு புண்ணுன்னு பேசிக்கிட்டு நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதனால அவன் நாங்கள் 50 விழுக்காடு இருக்கோம், 60 விழுக்காடு இருக்கோம், 80 விழுக்காடு இருக்கோம்னு எங்ககிட்ட மல்கட்டி நின்றுக்கிட்டு இருக்கான். ஏன் எடுக்க மாட்டீங்க? அந்த ஊரில் எடுத்திருக்கான்ல, அதான் கேட்குறாரு. நீங்கள் இங்கே போனவதாவது நீங்கள் இங்கே வந்து எடுப்பீங்கன்னு பார்க்குறோம், புத்தனின் பூமியாவது உங்களுக்கு போதிக்கட்டும்ட்டு. அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அரசு இந்த இதுக்கு பரபரப்பை ஏற்படுத்தும். ஏன்னா பீகாரில் ராகுல் காந்தி போகும்போது பெரிய கூட்டம் கூடியிருக்கு, சகோதரர் ராகுல் காந்தி போகும்போது. இப்போ அதை போகும்போது ஒரு இதை பயன்படுத்திக்கலாம்னு நினைப்பாங்க. இப்போ இங்கே வந்து நேர்மையாக வாக்குப்பதிவு நடக்குதுன்னு ஐயா சொல்றாரா?
இப்ப பெரியாருடைய சிந்தனைகள்ல நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனைகள் எதுவும் இருக்கா?
ஏற்றுக்கொள்ள சிந்தனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனை என்ன இருக்கு? ஒன்று சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன்.
ஏற்றுக்கொள்ள முதல் அடிப்படையில தவறாயிடுச்சு. நாங்க பகையாயிட்டோம், வரலாற்று பகையாயிட்டோம். உலகத்தின் முதன் மொழி, உலகத்தின் முதல் மாந்தன், ஆகப்பெரும் இலக்கிய வலிமையை கொண்ட வளமையை கொண்ட என்னுடைய தாய்மொழி, பல மொழிகளின் தாய்மொழி என் தாய்மொழி, உலகம் போற்றி கொண்டாடுது. உலகம் முழுமைக்கும் என்னுடைய குரல் மறைமொழியை வந்து மொழிபெயர்த்து கொண்டு போகுது. என் இலக்கியத்தை போற்றுது. உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம். என்னுடைய மொழி, என்னுடைய இலக்கியம் கற்பிக்காத அறநெறி கிடையாது. அவ்வளவு பெரிய மொழியை வந்து ஒருவர் சனியன் என்று சொல்வார் என்றால், அதை ஒழிக்கணும்னு சொல்வார் என்றால், அவரை ஏற்கணும்னு சொன்னா இப்படி மானங்கட்ட ஒருவன் தான் அவரை ஏற்பான், தந்தையாகவும் தலைவராகவும். என் மொழி சனியன் என்றால் அதை ஒழிக்கணும். அது காட்டுமிராண்டி மொழி என்றால் அதை பேசுகிற நானும் நீங்களும் காட்டுமிராண்டியா இல்லையா? அது முட்டாள்களின் பாஷை என்றால் நானும் நீங்களும் முட்டாள்களா இல்லை? அது காட்டுமிராண்டி மொழி சனியன், அதை படிச்சா வேலை கிடைக்குமா, பிச்சை எடுக்கத்தான் லாய்க்கப்படும் அப்படின்னு சொன்னவர் கடைசி வரைக்கும் என் தமிழ்ல எழுதி தமிழ்ல பேசி பிச்சை எடுத்தாரு. பதில் இருக்கா? மொழி அபிமானம் கூடாது, மொழியில என்ன இருக்குன்னு பேசணும். நீங்க ஏன் இங்கிலீஷ படினீங்க? ஏன் இங்கிலீஷ படினீங்கிற? தேச அபிமானம் கூடாதுன்னு நீங்க ஏன் திராவிட நாடு கேட்டீங்க? பதில் சொல்லிட்டே போங்க. இருக்கா? மொழி அபிமானம் இல்லாதவங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் அபிமானம் வந்துச்சு? எப்படி வந்துச்சு? periyar இந்த நிலத்தில் ஈவே ராமசாமி ஐயா ஜெயிச்சது ஒன்னே ஒண்ணுலதான். சாதி ஒழி, சமூக நீதி, பெண்ணிய விடுதலை. எதுலயாவது வென்றிருக்காரா? கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு. நீங்க வளர்த்த உங்க கட்சிகளே இன்னைக்கு விழுந்து கும்பிடுது. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அம்மா துர்கா அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது இருக்கா? உங்களுக்கு அனுப்பவா? போட்டு காட்டுறீங்களா உங்க தொலைக்காட்சியில? எதுலையுமே எல்லாத்துலயும் தோற்று போன நீங்க ஒன்னே ஒண்ணுல வென்றுட்டீங்க. என் மொழியை அழிக்கிறதுல. தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழை ஆங்கில எழுத்துல எழுது, அதுல வென்றுட்டீங்க. கடத்தெரு முழுக்க ஆங்கில எழுத்து, உச்சரிப்பு தமிழா இருக்கு. டீ அப்படின்னு இருக்கு, டீ அப்படின்னு அது தேநீர்னு இருக்கிற இடத்துல டீ ஸ்டால் அப்படின்னு இருக்கு, டிம்பர் டிப்போன்னு இருக்கு, அங்க மரக்கடைன்னு இல்ல. இதுல எல்லாமே நீங்க பாருங்க. மெடிக்கல் ஸ்டோர்னு இருக்கு, மே டி இ க இல் ஸ்டோர் is to இர், எழுத்து பூரா தமிழ்ல இருக்கும், உச்சரிப்பாங்க. இதுதான் தங்கிலீஷ். இப்படி எழுத சொன்னவர் அவர்.
இதுக்கு முன்னாடி சமஸ்கிருதம் கூட தமிழ்ல கலந்துருந்துச்சு இல்லையா?
தமிழ்ல கலந்திருந்தது, அதுக்கு தானே ஏது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கே. தமிழ்ல கலந்துதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம்லாம் பிரிஞ்சு போச்சு, துளுலாம். இப்ப அவன் செஞ்சிட்டாங்கிறதுக்காக அவன் திருடிட்டான், அதனால இவனை திருட அனுமதிங்கிறீங்களா? எப்படி சொல்ல வரீங்க? எப்படி சொல்ல வரீங்க? சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்துதான் இவ்வளவு மொழிகள் உருவாயிருக்குங்கிறத நாங்க ஏற்கிறோம். அதனாலதானே ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அன்னைக்கு தமிழுக்கும் சமஸ்கிருதம் தான் சண்டை. அதானே இடையில திராவிட நீ எங்க வந்தான்னு கேக்குற.
இங்க தமிழனுக்கும் தமிழுக்கும் சமஸ்கிருதம் தான் போர் நடந்திருக்குது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இதுல இது ஒன்றுல தானே நீங்க வென்றிருக்கிறீங்க, வேற எங்க வென்றிருக்கிறீங்க? மதுரை எழுதிருக்கல, மதுரைன்னு இருக்குல்ல, இப்ப திருச்சி எழுதிருக்கு. நம்ம திருச்சி, திருச்சின்னா நம்ம தமிழ்ல இருக்கும், கீழே திருச்சி இங்கிலீஷ்ல இருக்கும். இதுலதான் நீங்க வென்றீங்க. தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கிறாரு, பேசுறீங்க. இப்ப என் தம்பிக்காகவே ஒரு தடவை பேசணும்னு நினைக்கிறேன். அவர் பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, கொள்கை எதிரின்றார். அப்ப congress சரி, காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க ஊடக வியலாளர்கள், என் உடன் பிறந்தார்கள் மட்டும் நீங்க congress பாரதிய ஜனதா ரெண்டுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க கருதுறீங்க? யாராவது ஒரே ஒரு இடத்துல ஒரு கொள்கை வேறுபாடு இருக்குன்னா எப்படி? ஒன்னை என் உடன் பிறந்தார்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். Congress Bharatiya Janata, between party change no policy change. Congress, Bharatiya Janata, DMK and ADMK, இதுக்கெல்லாம் கட்சியில கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில என்ன மாறாது, ரெண்டும் ஒண்ணுதான். ஏதாவது ஒரு கட்சியில இது இந்த இடத்துல இது மாறுபடுதுன்னு சொல்லுங்க, மறுபடியும் பேசலாம். RSS கோட்பாடு என்ன? நாட்டு விடுதலைக்கு போராடிச்சா? விடுதலையை விரும்பிச்சா? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது, இந்திய பெருநிலம் நானும் நீங்களும் இருக்கும்போது விடுதலைக்கே இது முன் வச்ச போராட்டத்தின பதில் இருக்கா? அப்புறம்
இல்ல, அதை வந்து அவங்க வந்து எடுத்துக்க பாக்குறாங்களா? இந்திய விடுதலைக்கு நாங்க தான் பண்ணோம். ஏன்னா இப்ப மோடியுமே வந்து சுதந்திர தினம்
அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது எவ்வளவு வலி தோய்ந்திருக்கும், எவ்வளவு அனுபவம் தோய்ந்திருக்கும். ஏன்னா அவனை விட ஆகச்சிறந்த கல்வியாளன் இல்லை, நம்ம தெற்காசியத்தில் இல்லை, உலகத்திலே சிறந்த கல்வியாளன்னு ஆஸ்திரேலியா அவருக்கு சில திறந்திருக்கு. அந்த அறிஞன் சொன்னா கேட்கணும்ல, யோசிச்சு தானே சொல்லுவாப்புல. அதிகாரம் மிக வலிமையானது, அது இவர்கள் அதிகாரம் வந்து ரொம்ப ஆபத்தானது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி நாட்டு மக்களின் நன்மை கருதி என்ன தரகு, பெரும் முதலாளிகளின் தரகு வேலை பார்க்கறது தவிர இந்த நாடும் இந்த அதிகாரங்களும் செஞ்சது எதையாவது ஒண்ணு சொல்லுங்க. தனி முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்குதா இல்லையா?
சார், பிஇ இல்லைன்னா இப்போ.
கொஞ்சம் இருங்க. அரசுக்கென்று ஏதாவது வச்சிருக்குன்னு சொல்லுங்க. ராணுவத்தையாவது வச்சிருக்கா? ராணுவத்தையாவது வச்சிருக்கா சொல்லுங்க. அப்புறம் என்ன அதை பேசினார்?
vijay வந்து congress விமர்சித்ததுக்காக காரணம் அவர் அங்கு கூட்டணி எதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
அது இல்ல, முதல்ல தெளிவுபடுத்தணும். என் தம்பி வந்து தெளிவுபடுத்தணும். நம்ம வந்து பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரிங்கிறாரு. ரெண்டு முறை திரும்ப திரும்ப சொல்றார், ரெண்டு மாநாட்டிலையும். திமுக என் அரசியல் எதிரிங்கிறார் தம்பி. அரசியலுக்கும் கொள்கைக்கு என்ன வேறுபாடு இருக்கு? கொள்கை என்ன, அரசியல், அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க? இப்ப பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரினா என் கொள்கை என்னன்னு சொன்னாதான் அது எதிரா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். என் கொள்கை என்ன? பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி, திமுக என் அரசியல் எதிரின்னு சொல்றதே ஒருத்தர் கொள்கையா இருக்க முடியாது. எதனால என் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா? இப்ப நான் சொல்றேன், இந்த நாட்டின் மிக முதன்மையான அமைச்சர் ஐயா அமித்ஷா வந்து எங்க ஊர் மதுரையில இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறது என் எதிரி, என் கொள்கைக்கு எதிரி. இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு அவர் பேசியிருக்கணும். விளங்குதா? விளங்குதா? நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க இப்போ எப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க இது மாதிரி மணிக்கணக்கா பல நூறு உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஏன் அது என் கொள்கை எதிரி அப்படின்னு? அது கோயிலை விட்டு வராது, என் குடிசைக்கு வராது. அது வணங்குகிற சாமி கிட்டே நிற்கும், நான் வாழுகிற பூமி கிட்டே நிற்பேன். அது சாமியை காப்பாற்ற போராடும், நான் பூமியை காப்பாற்ற போராடுவேன். இவங்க எல்லாரும் சந்திர மண்டலத்துல காத்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்ப்பாங்க. இங்க வாங்கங்க, வாழுகிற பூமியில இருக்கிற தண்ணியும் காத்தையும் காப்பாற்றுவோங்கிற நாங்க. முரண்பாடு தெரியுதா? தெரியுதா? அதான் இங்க இருக்கிற சிக்கல்.